எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சின்ன பதிவு. இளையராஜா முதல் படம் அன்னக்கிளி நம்ம எல்லோரும் நினச்சிருப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவர் உதவி இசையமைப்பாளராக இருந்திருக்கிறாரு. அந்த படம் பேர் வரப்பிரசாதம். அந்த ட இசையமைப்பாளர் பேர் வந்து கோவர்த்தனன். அவர்கிட்ட ஒரு உதவி இசையமைப்பாளராக இருந்திருக்கிறாரு. அவர் பேர் படத்தில் வந்திருக்கும், ஆனால் ராஜான்னு வந்திருக்கும், இளையராஜான்னு வந்திருக்காது. அது எனக்கு இப்போ தெரிஞ்சுது. அதனால் இளையராஜா ரசிகர்களுக்காக ஒரு சின்ன பதிவு. Thank you.